மறுக்கப்பட்டு வருகிறது. உள்ளே இருக்கக்கூடிய அந்த பக்தர்கள் அனைவரும் பாதுகாப்புடன் செல்வதற்கு காவல்துறையினர் பல்வேறு வசதிகளை செய்திருக்கின்றனர். இன்னும் சில நிமிடங்களில் இந்த இடம் மிக அமைதியாக கொண்டு வருவதற்கு காவல்துறையினர் பல்வேறு கட்ட முயற்சிகளை செய்து வருகின்றனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மதிவாணன். முக்கிய செய்தி, திருப்பரங்குன்றத்தில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் பதற்றம் நிலவி வருகிறது. இன்னும் வீதி உலா வராத சுப்பிரமணியர் சொக்கப்பனையும் கொளுத்தப்படாமல் உள்ளது என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. CISF பாதுகாப்புடன் தீபம் ஏற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் மனுதாரர் 10 நபர்களுடன் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணிற்கு சென்று கார்த்திகை தீபத்தை ஏற்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளை அனுமதி அளித்திருந்தது. CISF வீரர்கள் 67 பேருடன் உயர்நீதிமன்றத்திலிருந்து திருப்பரங்குன்றம் மலை நோக்கி புறப்பட்டு சென்றிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மதுரை திருப்பரங்குன்றத்தில் பதற்றமானது நிலவி வருகிறது. அங்கு 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. திருப்பரங்குன்றம் பகுதியில் 144 தடை உத்தரவு பிறப்பித்து மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அங்கு பதற்றமான சூழல் நிலவி வந்த நிலையில் தற்பொழுது 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள உச்சி பிள்ளையார் கோயில் அருகே மகாதீபம் ஏற்றப்பட்ட நிலையில் அங்கு பரபரப்பான ஒரு சூழல் நிலவி வருகிறது. திருப்பரங்குன்றத்தில் பதற்றம் நிலவியதன் காரணமாக அங்கு 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் ஆண்டுதோறும் ஏற்றப்படும் இடத்திலேயே இந்த ஆண்டும் மகாதீபம் ஏற்றப்பட்டிருப்பதாகவும் அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டும் தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படவில்லை என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதி அளித்தும் தீபம் ஏற்றப்படாத சூழ்நிலையிலே அங்கு பதற்றமானது நிலவி வருகிறது. தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படாததை கண்டித்து இந்து முன்னணியினர் அங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதன் காரணமாக அங்கு பதற்றம் நிலவியதை அடுத்து தற்பொழுது திருப்பரங்குன்றத்தில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கோயில் முன் உள்ள தடுப்புகளை தாண்டி மலை மீது ஏற இந்து முன்னணியினர் முயற்சி செய்து வருகின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சுந்தரபாண்டி இணைப்பில் இருக்கிறார். சுந்தரபாண்டி, வணக்கம். தற்பொழுது தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படாததை தொடர்ந்து இந்து முன்னணியினர் அங்கு தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டிருக்கின்றனர். அங்கு பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. அங்குள்ள கள நிலவரம் என்ன?
நிச்சயமாக சலாமி, திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை அமர்வு 2 நாட்கள் முன்பு உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில் கார்த்திகை தீபம் திருநாளான இன்று மலை உச்சியில் தீபம் தூணில் தீபம் ஏற்றாமல் வழக்கம் போல உச்சி பிள்ளையார் கோவிலில் தீபமானது ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மலை உச்சியில் தீபம் ஏற்றாததால் இந்து முன்னணி அமைப்பினர் 300க்கும் மேற்பட்டோர் ஆர்ச்சி மற்றும் கோயில் முன்பு வாசல் முன்பு திரண்டு கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பிறகு மலை கோயிலுக்கு செல்லும் வழியில் பழனி ஆண்டவர் கோயில் அடிவாரத்தில் 30க்கும் மேற்பட்ட இந்து முன்னணி அமைப்பினர் பேரிக்காடுகளை இடித்தும் காவல்துறையினர் இடித்து தள்ளி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பிறகு மலைக்கு செல்லும் பாதையில் ஏறி காவல்துறையினர் இடித்து தள்ளி அங்கு உட்கார்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பிறகு காவல்துறையினர் 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அவர்களை அப்புறப்படுத்தினர். அதன் பிறகு காவல்துறையினர் இந்த மலைக்கு செல்லும் பாதையில் பேரிக்காடுகளை அமைத்து தடுப்பு வேலிகளை அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மாவட்ட ஆட்சியரானது 144 தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனால் திருப்பரங்குன்றம் கடை முழுவதும் அடைத்து ஒரு பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. சலோமி,
அங்குள்ள நிலைமையை கட்டுப்படுத்த என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? CISF வீரர்கள் எத்தனை பேர் அங்கு களத்திற்கு வர இருக்கிறார்கள்? அது தொடர்பான தகவலை சொல்லுங்க.
நிச்சயமாக தொடர்ந்து CISF வீரர்கள் 10க்கும் மேற்பட்ட வீரர்களும் தொடர்ந்து வரப்பட்டுள்ளனர். அவர்களுடன் மனுதாரர் ராம ரவிக்குமாரும் மற்றும் இந்து முன்னணி அமைப்பினை சேர்ந்த ஒரு 10 பேரும் வருகை புரிந்து மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சுந்தரபாண்டி. திருப்பரங்குன்றத்தில் பதற்றமானது நிலவி வருகிறது. 144 தடை உத்தரவு அங்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் மகா தீபம் தீபத்தூணில் ஏற்றப்படாததை அடுத்து இந்து முன்னணியினர் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. போலீசார் சிலருக்கும் காயம் ஏற்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது.
வணக்கம் சலோமி. மதுரையில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி தீபம் ஏற்றாததை கண்டித்து இந்து முன்னணியர் கோவில் மற்றும் மலையை நோக்கி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற அந்த காட்சியிலே தான் பார்க்க முடிகிறது. தடுப்புகளை தள்ளிவிட்டு முற்றுகையிட முயன்ற போது மிகப்பெரிய தள்ளுமுள்ளும் என்பது ஏற்பட்டிருக்கிறது. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் எனவும் அதற்கான பாதுகாப்பை காவல்துறையினர் வழங்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி CR Swaminathan அவர்கள் உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் ஆண்டுதோறும் தீபம் ஏற்றும் பகுதியான திருப்பரங்குன்றம் கோவில் மலை மேல் உள்ள உச்சி பிள்ளையார் கோவில் அருகே உள்ள பகுதியில் தீபம் என்பது ஏற்றப்பட்டது. ஆனால் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி மலை உச்சியில் தீபத்தூணில் தீபம் ஏற்றவில்லை. இதையடுத்து தீபத்தூணில் தீபம் ஏற்றாததை கண்டித்து இந்து முன்னணி அமைப்பினர் கோவில் மற்றும் திருப்பரங்குன்றம் மலையை நோக்கி சென்று முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்ட தடுப்புகளை உடைத்து முன்னேறி சென்றபோது காவல்துறையினருடன் பெருமையான தள்ளுமுள்ளு என்பது ஏற்பட்டது. மேலும் மலை மீது ஏற முயன்ற போது தடுப்புகளை உடைத்து இந்து முன்னணி அமைப்பினர் சென்றபோது பாதுகாப்பு பணியில் இருந்த 2 காவலர்களுக்கு காயம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதனிடையே தான் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தீபத்தூரில் மனுதாரர் 10 நபர்களுடன் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்புடன் சென்று தீபத்தை ஏற்ற உத்தரவிட்டிருக்கிறது. இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் பதினாறு கால் மண்டபம் தொடங்கி திருப்பரங்குன்றம் மலை உள்ளிட்ட பகுதிகளில் காவல்துறையினருடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் பாதுகாப்பை மீறி இந்து முன்னணியர் மலை மீது ஏறிய நிலையில் அங்கிருந்த காவல்துறையினர் மலை மீது ஏறியவர்களை வெளியேற்றி வருகின்றனர். இந்த சம்பவமானது மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மக்களிடையே ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே சமயம் பக்தர்களிடையே ஒரு மிகப்பெரிய மன சங்கடங்களையும் ஏற்படுத்தியிருக்கிறது. நீதிபதி அவர்களுடைய உத்தரவை மதிக்காதது எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது. நாங்கள் அனைவரும் அந்த பழைய தூணில் தான் தீபம் ஏற்றுவார்கள் என்ற அடிப்படையில் வந்திருந்தோம். ஆனால் தீபம் ஏற்றாதது மிகப்பெரிய வருத்தம் அளிக்கிறது என்ற செய்தியை நாங்கள் கேட்டு மனம் நொந்து போயிருக்கிறோம் என்று அங்கே கூடியிருந்த பக்தர்கள் எல்லாம் அரோகரா கோஷத்துடன் சொல்லியிருக்கின்றனர். அதே போல இந்த நிலையை அறிந்த உடனடியாக மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு, அதாவது மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் பகுதியை சுற்றி 144 தடை என்பது உத்தரவு என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 144 தடை உத்தரவு முக்கியமானது என்னவென்று சொன்னால், 4 பேருக்கு மேல் கூடக்கூடாது, தேநீர் கடைகள் உள்ளிட்ட கடைகள் எல்லாம் அடைக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவின் அடிப்படையில் தான் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய கலவரம் பூண்டப்படக்கூடிய சூழ்நிலையில் தற்சமயம் அளவுக்கு அதிகமான போலீசார் ஆங்காங்கே பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிற காரணத்தினால் ஒரு மிகப்பெரிய கலவரம் என்பது தடுக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் பழைய அந்த தூணில் தீபம் ஏற்றுகிற வரையில் நாங்கள் எங்கும் கலைந்து செல்ல மாட்டோம் என்று சொல்லி போராட்டக்காரர்கள் அனைவரும் சாலைகளில் அமர்ந்து அந்த போராட்டங்களில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இன்னும் இந்த சம்பவம் அறிந்த உடனடியாக தென்மண்டல ஐஜி அவர்களும் இங்கே வருகை தந்து போராட்டக்காரர்களை உடனடியாக கலைந்து செல்ல வேண்டும், இல்லை என்று சொன்னால் சட்டத்தின் முன் நான் நடவடிக்கைகளை எடுப்பேன் என்று சொன்னார். ஒலிபெருக்கியின் மூலமாக இருந்து கூட அங்கே போராட்டக்காரர்கள் அவருடைய கோரிக்கைகளுக்கு எந்த விதத்திலும் செவிசாய்க்கவில்லாத காரணத்தினால் தொடர்ந்து போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. அதே போல இந்த பகுதியில் போக்குவரத்து என்பது முழுமையாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. கோயிலுக்கு முழுவதும் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு பக்தர்களுக்கும் அனுமதி என்பது மறுக்கப்பட்டு வருகிறது. உள்ளே இருக்கக்கூடிய அந்த பக்தர்கள் அனைவரும் பாதுகாப்புடன் செல்வதற்கு காவல்துறையினர் பல்வேறு வசதிகளை செய்திருக்கின்றனர். இன்னும் சில நிமிடங்களில் இந்த இடம் மிக அமைதியாக கொண்டு வருவதற்கு காவல்துறையினர் பல்வேறு கட்ட முயற்சிகளை செய்து வருகின்றனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.
முக்கிய செய்தி, திருப்பரங்குன்றத்தில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் பதற்றம் நிலவி வருகிறது. இன்னும் வீதி உலா வராத சுப்பிரமணியர் சொக்கப்பனையும் கொளுத்தப்படாமல் உள்ளது என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. CISF பாதுகாப்புடன் தீபம் ஏற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் மனுதாரர் 10 நபர்களுடன் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணிற்கு சென்று கார்த்திகை தீபத்தை ஏற்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளை அனுமதி அளித்திருந்தது. CISF வீரர்கள் 67 பேருடன் உயர்நீதிமன்றத்திலிருந்து திருப்பரங்குன்றம் மலை நோக்கி புறப்பட்டு சென்றிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மதுரை திருப்பரங்குன்றத்தில் பதற்றமானது நிலவி வருகிறது. அங்கு 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. திருப்பரங்குன்றம் பகுதியில் 144 தடை உத்தரவு பிறப்பித்து மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அங்கு பதற்றமான சூழல் நிலவி வந்த நிலையில் தற்பொழுது 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள உச்சி பிள்ளையார் கோயில் அருகே மகாதீபம் ஏற்றப்பட்ட நிலையில் அங்கு பரபரப்பான ஒரு சூழல் நிலவி வருகிறது. திருப்பரங்குன்றத்தில் பதற்றம் நிலவியதன் காரணமாக அங்கு 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் ஆண்டுதோறும் ஏற்றப்படும் இடத்திலேயே இந்த ஆண்டும் மகாதீபம் ஏற்றப்பட்டிருப்பதாகவும் அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டும் தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படவில்லை என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதி அளித்தும் தீபம் ஏற்றப்படாத சூழ்நிலையிலே அங்கு பதற்றமானது நிலவி வருகிறது. தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படாததை கண்டித்து இந்து முன்னணியினர் அங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதன் காரணமாக அங்கு பதற்றம் நிலவியதை அடுத்து தற்பொழுது திருப்பரங்குன்றத்தில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கோயில் முன் உள்ள தடுப்புகளை தாண்டி மலை மீது ஏற இந்து முன்னணியினர் முயற்சி செய்து வருகின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சுந்தரபாண்டி இணைப்பில் இருக்கிறார். சுந்தரபாண்டி, வணக்கம். தற்பொழுது தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படாததை தொடர்ந்து இந்து முன்னணியினர் அங்கு தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டிருக்கின்றனர். அங்கு பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. அங்குள்ள கள நிலவரம் என்ன?
நிச்சயமாக சலாமி, திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை அமர்வு 2 நாட்கள் முன்பு உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில் கார்த்திகை தீபம் திருநாளான இன்று மலை உச்சியில் தீபம் தூணில் தீபம் ஏற்றாமல் வழக்கம் போல உச்சி பிள்ளையார் கோவிலில் தீபமானது ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மலை உச்சியில் தீபம் ஏற்றாததால் இந்து முன்னணி அமைப்பினர் 300க்கும் மேற்பட்டோர் ஆர்ச்சி மற்றும் கோயில் முன்பு வாசல் முன்பு திரண்டு கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதற்கு பிறகு மலை கோயிலுக்கு செல்லும் வழியில் பழனி ஆண்டவர் கோயில் அடிவாரத்தில் 30க்கும் மேற்பட்ட இந்து முன்னணி அமைப்பினர் பேரிக்காடுகளை இடித்தும் காவல்துறையினர் இடித்து தள்ளி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பிறகு மலைக்கு செல்லும் பாதையில் மலைக்கு செல்லும் பாதையில் ஏறி காவல்துறையினர் இடித்து தள்ளி அங்கு உட்கார்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பிறகு காவல்துறையினர் 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அவர்களை அப்புறப்படுத்தினர். அதன் பிறகு காவல்துறையினர் இந்த மலைக்கு செல்லும் பாதையில் பேரிகார்டுகளை அமைத்து தடுப்பு வேலிகளை அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மாவட்ட ஆட்சியரானது 144 தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனால் திருப்பரங்குன்றம் கடை முழுவதும் அடைத்து ஒரு பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. சலோமி,
அங்குள்ள நிலைமையை கட்டுப்படுத்த என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? CISF வீரர்கள் எத்தனை பேர் அங்கு களத்திற்கு வர இருக்கிறார்கள்? அது தொடர்பான தகவலை சொல்லுங்க.
நிச்சயமாக தொடர்ந்து CISF வீரர்கள் 10க்கும் மேற்பட்ட வீரர்களும் தொடர்ந்து வரப்படுகின்றனர். அவர்களுடன் மனுதாரர் ராம ரவிக்குமாரும் மற்றும் இந்து முன்னணி அமைப்பினை சேர்ந்த ஒரு 10 பேரும் வருகை புரிந்து மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சுந்தரபாண்டி. திருப்பரங்குன்றத்தில் பதற்றமானது நிலவி வருகிறது. 144 தடை உத்தரவு அங்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் மகா தீபம் தீபத்தூணில் ஏற்றப்படாததை அடுத்து இந்து முன்னணியினர் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. போலீசார் சிலருக்கும் காயம் ஏற்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது.
வணக்கம் சலோமி. மதுரையில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி தீபம் ஏற்றாததை கண்டித்து இந்து முன்னணியர் கோவில் மற்றும் மலையை நோக்கி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற அந்த காட்சியிலே தான் பார்க்க முடிகிறது. தடுப்புகளை தள்ளிவிட்டு முற்றுகையிட முயன்ற போது மிகப்பெரிய தள்ளுமுள்ளும் என்பது ஏற்பட்டிருக்கிறது. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் எனவும் அதற்கான பாதுகாப்பை காவல்துறையினர் வழங்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி CR Swaminathan அவர்கள் உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் ஆண்டுதோறும் தீபம் ஏற்றும் பகுதியான திருப்பரங்குன்றம் கோவில் மலை மேல் உள்ள உச்சி பிள்ளையார் கோவில் அருகே உள்ள பகுதியில் தீபம் என்பது ஏற்றப்பட்டது. ஆனால் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி மலை உச்சியில் தீபத்தூணில் தீபம் ஏற்றவில்லை. இதையடுத்து தீபத்தூணில் தீபம் ஏற்றாததை கண்டித்து இந்து முன்னணி அமைப்பினர் கோவில் மற்றும் திருப்பரங்குன்றம் மலையை நோக்கி சென்று முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்ட தடுப்புகளை உடைத்து முன்னேறி சென்றபோது காவல்துறையினருடன் பெருமையான தள்ளுமுள்ளு என்பது ஏற்பட்டது. மேலும் மலை மீது ஏற முயன்ற போது தடுப்புகளை உடைத்து இந்து முன்னணி அமைப்பினர் சென்றபோது பாதுகாப்பு பணியில் இருந்த 2 காவலர்களுக்கு காயம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதனிடையே தான் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தீபத்தூரில் மனுதாரர் 10 நபர்களுடன் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்புடன் சென்று தீபத்தை ஏற்ற உத்தரவிட்டிருக்கிறது. இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் பதினாறு கால் மண்டபம் தொடங்கி திருப்பரங்குன்றம் மலை உள்ளிட்ட பகுதிகளில் காவல்துறையினருடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் பாதுகாப்பை மீறி இந்து முன்னணியர் மலை மீது ஏறிய நிலையில் அங்கிருந்த காவல்துறையினர் மலை மீது ஏறியவர்களை வெளியே